வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
ராணுவ வீரர்களின் திறனை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் சுமார் எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதற்கான ஒப்புதல் இன்று டெல்லியில் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் வழங்கப்பட்டதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைக்கு தேவையான முக்கிய தளவாடங்களை வாங்க முடியும். இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்ட அறிக்கையில், டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெற்ற கூட்டத்தில் பீரங்கி படைப்பிரிவுக்கான வெடி மருந்து அமைப்புகள், இலகுரக ரேடார்கள், பினாக்கா ராக்கெட் அமைப்புக்கான வெடிமருந்துகள் ஆகியவற்றை கொள்முதல் செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்திய ராணுவத்திற்காக ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறிதல் மற்றும் இடைமறிப்பு அமைப்பான எம் கே ஹெச் அமைப்பும் வாங்கப்பட உள்ளது. இந்திய கடற்படைக்கு பொலார்ட் புல் டக் படகுகளை வாங்குவதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பெரிய கப்பல்களை துறைமுகங்களில் நிறுத்தவும் விடுவிக்கவும் பயன்படும் இந்த இலகு வகை படகுகள் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல அதிக அதிர்வெண் கொண்ட இலகுவாக எடுத்து செல்லக்கூடிய H F S D R ராணுவ ரேடியோவும் வாங்கப்பட உள்ளது. இந்திய விமானப்படைக்காக தானியங்கி புறப்பாடு மற்றும் தடயங்களை பதிவு செய்யும் அமைப்பு Astra M K twenty two, வானிலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்கும் ஏவுகணை மற்றும் தேஜஸ் போர் விமானத்திற்கு தேவையான உபகரணங்களையும் கொள்முதல் செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.